எந்தன் நேச இயேசுநாதா, உம்மில் அன்பு கூருவேன். உம்மில் வைக்கும் ஆசையாலே பாவம் யாவும் வெறுப்பேன்.
ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் என் அன்பின் ஸ்தோத்திரத்தை இந்த காலை வேளையிலே உங்களுக்கு தெரியப்படுத்துகிறேன். ஒன்று யோவான் இரண்டாம் அதிகாரம் பதினைந்தாவது வசனத்திலே இவ்வாறாக வாசிக்கிறோம். உலகத்திலும் உலகத்தில் உள்ளவைகளிலும் அன்பு கூராதிருங்கள். ஒருவன் உலகத்தில் அன்பு கூர்ந்தால் அவனிடத்தில் பிதாவின் அன்பில்லை என்று சொல்லி பார்க்கிறோம். கிறிஸ்துவுக்குள் அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, உப்புத்தன்மை கொண்டதான கடல் நீரில் வாழுகின்ற மீனை பிடித்து சமைக்கும் பொழுது நாம் அதிலே உப்பு போட்டு சமைக்கிறோம். ஏன் உப்பு போடுகிறோம்? எவ்வளவுதான் கடல் நீர் உப்பு காணப்பட்டாலும் அதில் வாழுகின்ற மீனின் உப்பு ஒரு நாளும் ஒட்டிக்கொள்வதில்லை. தாமரையானது குளத்தில் வருகின்ற ஒரு தாவரமாகும். சேற்று தண்ணீரோ அல்லது குளத்து தண்ணீரோ அதில் பட்டாலும் அது ஒரு நாளும் இலையில் ஒட்டி ஒட்டவே ஒட்டாது. ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டு ரட்சிக்கப்பட்ட ஒரு தேவனுடைய பிள்ளையினுடைய வாழ்க்கையிலே அவர்கள் இந்த உலகத்தில் வாழ்ந்தாலும் உலகத்துடன் ஒட்டாத ஒரு வாழ்க்கை வாழ வேண்டும் என்று சொல்லி பரிசுத்த ஆவியானவர் வாஞ்சிக்கிறார். உலகத்தையும் உலகத்தில் உள்ளவைகளையும் பொறுத்தளவில் நாம் பழகுகின்ற மக்கள், போகின்ற இடங்கள், விரும்பி செய்கிறதான செயல்கள் என்று நம்முடைய வெளிப்புற வாழ்வுடன் இந்த உலகம் சம்பந்தப்பட்டது என்று நாம் அநேக நேரங்களில் நாம் நினைப்பதுண்டு. ஆனால் உலகத்துக்குரிய வாழ்க்கையானது நம்முடைய உள்ளான வாழ்க்கையுடன் சம்பந்தப்பட்டது. ஒரு இருதயத்தில் தான் அது உற்பத்தியாகிறது. மாத்திரமல்ல, இது மனிதனுக்கு எதிராக மும்முனை தாக்குதலை நடத்துகிறது. ஒன்று மாம்சத்தின் இச்சை, அதாவது சரீர சம்பந்தமான சிற்றின்பங்கள் நிறைந்த பாவ மனித ஆசைகள். இரண்டாவது கண்களின் இச்சை, அதாவது பொருளாசை தொடங்கி சகல ஆசைகளையும் ஒன்றிணைத்த ஆசைகள். மூன்றாவது ஜீவனத்தின் பெருமை, அதாவது தன்னிடம் உள்ளதை குறித்தோ தகுதி தராதரத்தை குறித்தோ பெருமையாக பேசிக்கொண்டு நடப்பது. அன்று சர்ப்பம் இந்த மூன்று வழிகளில் தான் ஏவாளை வஞ்சித்து பாவத்தில் வீழ்த்தியது. வனாந்தரத்தில் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை சோதித்ததான சாத்தானும் இந்த மூன்று வழிகளில் தான் தன்னுடைய தாக்குதலை நடத்தினான். ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் அவன் செய்யக்கூடிய அனைத்து பாவங்களையும் இந்த மூன்று வரையறுக்குள் வைத்து நாம் நாம் பார்க்கலாம். இந்த மூன்று பகுதிகளுக்கு பதிலாக தேவனது பெருமதிகள் முற்றிலும் மாறுபட்டவை. சுய கட்டுப்பாடு, கருணை நிறைந்த உள்ளம், தாழ்மையுள்ள சேவைக்கு தன்னை அர்ப்பணி அர்ப்பணிப்பது ஆகிய இந்த மூன்றும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவில் வெளிப்பட்டதை நாம் பார்க்கிறோம்.
ஒருவனால் உலக ஆசை இச்சைகளை வெறுப்பது போல காட்டிக்கொண்டு தன்னுடைய இருதயத்திலே உலகத்தை சுமந்து கொண்டிருக்கவும் முடியும். அதே சமயம் இயேசுவை போல பாவிகளை நேசித்து அவர்களுடன் நேரம் செலவு செய்தாலும் அதே சமயம் தேவனுடைய ராஜ்யத்துக்கடுத்த விஷயங்களில் உறுதியாகவும் உறுதியாயிருக்கவும் ஒரு மனிதனால் முடியும். பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, உலகத்தின் காரியங்கள் தேவனால் உண்டானவைகள் அல்ல. முதலில் இன்பமாய் தோன்றும் இவைகள் பின்னர் அது ஒளிந்து போவது நிச்சயம். உலகத்திற்கு இசைந்து கொடுக்காமல் வெற்றி வாழ்க்கை வாழ வேண்டுமென்றால் அதற்கு ஒரே வழி தேவ சுத்தத்தின்படி வாழ்வதற்கு நம்மை ஒப்பு கொடுப்பது மாத்திரம்தான். உலக பெருமதிப்பு உங்கள் வாழ்க்கையில வேண்டுமா அல்லது தேவனுடைய பெருமதிப்பு வேண்டுமா? உலக காட்டுகிறதான சிற்றின்ப வழியை நீங்கள் தெரிந்து கொள்ளுகிறீர்களா அல்லது கடின பாதையானாலும் தேவனுடைய சித்தம் மாத்திரம் என்னுடைய வாழ்க்கையிலே நிறைவேறும் என்று சொல்லி அந்த பாதையை நீங்கள் தெரிந்து கொள்ள வாஞ்சிக்கிறீர்களா? நாம் தேர்ந்தெடுக்கிற காரியம்தான் நம்முடைய வாழ்க்கையின் முடிவாய் காணப்படுகிறது. எனவே கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, நம்முடைய வாழ்க்கையிலே ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை அறிந்து கொள்ள வேண்டும், அவரை இன்னும் அதிகமாய் பற்றி கொள்ள வேண்டும், அவருக்கென்று வாழ வேண்டும் என்று சொல்லி விரும்புகிற தேவனுடைய பிள்ளைகள் உலகத்திலும் உலகத்தில் உள்ள காரியங்களும் அன்பு கூறக்கூடாது. நாம் நேசிப்பது அருமை இரட்சகரை மாத்திரம்தான். அவர் நமக்காக தன்னுடைய ஜீவனையே கொடுத்தார். அவர் நாட்களை நமக்காக தம்முடைய வார்த்தை மூலமாய் சொல்லுகிறார். உலகத்திலும் உலகத்தில் உள்ளவைகளிலும் அன்பு கூறாதிருங்கள். ஒருவன் உலகத்தில் அன்பு கூர்ந்தால் அவனிடத்தில் பிதாவின் அன்பு இல்லை. நம் நாட்கள் அதிகமாக அவரை நேசிக்கிறவர்களாக, அவருக்கென்று வாழுகிறவர்களாக, அவருடைய சித்தம் செய்கிறவர்களாக தேவனுடைய கரத்தில் நம்ம அர்ப்பணிப்போம். தெய்வ கிருபையும் சமாதானமும் உங்களை ஆளுகை செய்யட்டும். ஜெபிக்கலாமா? நேசிக்கிற அன்பின் நல்ல தகப்பனே, இப்ப ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த காலை வேளைக்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம்ப்பா. உலகத்தில் உள்ள காரியங்களை நாங்கள் எங்களுடைய சிந்தனைகளை செலுத்தாதவர்களாக, அதை நேசிக்காதவர்களாக, எங்களுக்காய் ஜீவன் தந்த எங்கள் நேசரை மாத்திரம் நாங்கள் நேசிக்க இப்படிப்பட்ட கிருபைகளை என் தகப்பன் இந்த காலை பொழுதுல யாவருக்கும் கொடுப்பீராக ஆண்டவரே. உம்மை உறுதியாய் பற்றி கொண்டிருந்து உமக்கென்று வாழ, உம்முடைய சித்தம் செய்ய காலை பொழுதுல எங்களை அர்ப்பணிக்கிறோம்ப்பா. பரிசுத்த ஆவியானவர் கண்ணோக்கி பார்ப்பீராக. அதற்கேற்ற கிருபைகளை இந்த காலை பொழுதிலே யாவருக்கும் கர்த்தர் கொடுத்து வழி நடத்துங்க ராஜா. ஆசீர்வதிங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.
போதும் மாறவே.